எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அந்த வகையில் மகர ராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிர்ஷ்டமான எண்கள், அவங்க கிழமைகள் என்ன, கலர் என்ன, அவங்களோட என்ன தெய்வங்களை வணங்கினா நல்லது, அவங்களுக்கு எந்த திசைகள் அதெல்லாம் நல்லா இருக்கும், வீடு வாசல் வந்து எந்த திசையில் வச்சா நல்லா இருக்கும், இந்த மாதங்கள்லாம் நன்மை தரக்கூடிய, இப்படி வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். இதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேரும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல மகர ராசி, இது வந்து காலபுருஷத்தில் 10வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த நட்சத்திரங்கள் இந்த ராசியில் இருக்குது. இது வந்து ஒரு நில ராசி.
நண்பர்களே, முழுமையான வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து முழு வீடியோவை பார்த்து பலனடையுங்கள். நன்றி.